ஒரு மனிதனு வயது முடிஞ்சு இருந்தா பதினொன்றுலேருந்து பதினாலு நாள் வரைக்கும் இந்த வாய்ப்பு இருக்குது அவன் உயிர் நாம் தொட முடியும் இந்த மாதிரி பாதிப்பு ரொம்ப ஏறிப்போச்சுன்னா அவனுக்கு அந்த உயிருக்குள்ளே அப்போ நாம் என்ன சொல்லுவோம் அவனு நறுக்கத்தில் இருக்கிறான்னு சொல்லுவோம் இல்லை அந்த உயிருக்குள்ளே ஒரு சொட்டு இனிப்பு போட்டிங்கன்னா ரொம்ப இனிப்பாக போய்டும் அப்போ நாம் என்ன சொல்லுவோம் அவனு சொர்க்கத்தில் இருக்கிறான் சொல்லுவோம் ஒரு மனிதன் இருந்துட்டான்னு நீங்கள் உங்கள் உணர்வுலே அவனுக்கு ஏதோ போய்ட்டு ஆகணும் இங்கே ஆகணும் நினைக்கிறீங்க அப்படி இல்லை அவருடைய உணர்வுல உடல் தொலைஞ்சு போச்சு எதுக்கு சுடுகாடுன்னு தேவை இல்லையா எல்லாரும் உபயோகப்படுத்துறோம்னே ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாடு இப்போ யாரோ நம்ம வீட்டில் நமக்கு இருக்கிறவங்க இருந்துட்டாங்கன்னா அதே ஒரு பாதிப்பாக இருக்குது அந்த நேரத்தில் அங்கே போனால் அங்கே பத்து பேர் இருக்கிறாங்க உயிரெடுக்கிறதுக்கு நம்ம இருக்காங்க இல்லையா உட்காந்தா நின்னா காசு கேட்பா ஏமாத்துருவான் அசிங்கமாக நடந்துக்கிறான் சொல்ல முடியாத அசிங்கம் பண்ணுறான் அந்த நேரத்தில் அப்போவே நமக்கு யாரோ நெரு நெருக்கமாக இருக்கிறவங்க போயிட்டாங்க போயிட்டாங்கன்னு எவ்வளோ பாதிப்பு இருக்குது அந்த நேரத்தில் அவன் எல்லா விதமாக குத்துவான் நம்ம இருக்குதா இல்லையா அனுபவிச்சிருக்கீங்களா இப்போ அது மாற்றணும் இன்னொன்று ஒரு மனிதன் இருந்துட்டான்னு நீங்கள் உங்கள் உணர்வில் அவனுக்கு ஏதோ போயிட்டு அவனு இங்கே நினைக்கிறீங்க அப்படி இல்லை அவருடைய உணர்வில் உடல் தொலைஞ்சு போச்சு உடலை கழட்டி விழுந்துடுச்சு எப்படி நீங்கள் இப்படி இங்கே இருந்தீங்க அவங்க துணி போயிடுச்சு போயிடுச்சு நீங்கள் வருவீங்களா எங்கேயோ பின்னாடி நிற்கிறீங்க யாருக்கு தெரியாத மாதிரி அப்படிதானே உடல் போயிடுச்சுன்னா இன்னும் எவ்வளோ கஷ்டமா இருக்கும் துணி போயிட்டாலே யார் முன்னாடி வர முடியல உடலே போயிடுச்சுன்னா பாவம் எப்படி வர்றாங்க உங்கள் முன்னாடி உங்கள் கண்ணுக்கு தெரியாத மாதிரி ஆயிட்டாங்க ஆனால் உடல் போயிடுச்சு அங்கே தான் இருக்கிறாங்க உடல் கூட என்ன போயிடுச்சுன்னா நிர்ணயிக்கிற மனம் போயிடுச்சு நிர்ணயிக்கிற மனம் எப்போ போயிடுச்சோ அப்போ எது தடுத்துக்க முடியாது மனத்தில் ஏதோ ஒன்று வந்தால் அது தடுத்துக்க முடியாது இப்போ உங்களுக்கு ஏதோ ஒன்று ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எங்கேயோ போனீங்க பத்து பேர் கூட இருக்கிறீங்க ஏதோ ரொம்ப நல்லா இருக்குது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தீங்க அப்படி இருந்தாலும் ஒரு நேரம் ஆயிடுச்சுன்னா டைம் பார்த்து போகுது அடுத்தது என்ன பண்ணிக்கலாம் நிர்ணயிக்கிறீங்களா இல்லையா சில பேர்னால நிர்ணயிக்க முடியல அங்கேயே இருந்துடுவாங்க ம் பார்ட்டிக்கு போகிறாங்க வெளியே வரமாட்டாங்க அங்கேயே விழுந்துடுவாங்க சில பேர் என்னத்துக்குன்னா நிர்ணயிக்க முடியல அவர்னால இல்லை ரொம்ப ஏதோ ஒரு துன்பம் வந்துச்சு ரொம்ப பாதிப்பாயிடுச்சு ரொம்ப பாதிப்பாயிடுச்சுன்னு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் போது அடுத்தது என்ன பார்த்துக்கிறது நிர்ணயிச்சு அதுலேருந்து வெளியே வருவீங்க சில பேர் அதை நிர்ணயிக்க முடியல அப்படியே டிப்ரெஷன் ஆயிடுவாங்க நிர்ணய கிரமணம் குறைஞ்சு போச்சு அதனாலேயே இப்படி நடக்குது எப்போ மனிதன் இருந்தாலும் நிர்ணய கிரமணம் போச்சு இல்லவே இல்லாது இப்போ இவனுக்குள்ள ஒரு சொட்டு நாம் கொஞ்சம் பாதிப்புன்றது போட்டு விட்டால் அந்த பாதிப்பு பல மடங்கு அதிகமாக ஆகி போயிடுது எனக்குன்னா அவனால் நிர்ணயித்து தடுத்த முடியாது நிர்ணயிக்கிற மனமே இல்லை அவனுக்கு இந்த மாதிரி பாதிப்பு ரொம்ப ஏறி போச்சுன்னா அவனுக்கு அந்த உயிருக்குள்ள அப்போ நாம் என்ன சொல்லுவோம் அவனு நரக்கத்தில் இருக்கிறான் சொல்லுவோம் இல்லை அந்த உயிருக்குள்ளே ஒரு சொட்டு இனிப்பு போட்டிங்கன்னா நிர்ணயிக்கிற நிர்ணயக்கிரமானம் இல்லாததுனால அது பல மடங்கு அதிகமாக போய் ரொம்ப இனிப்பாக போயிடும் அப்போ நாம் என்ன சொல்லுவோம் அவனும் ஸ்வர்க்கத்தில் இருக்கிறான்னு சொல்லுவான் இந்த திசையா நறக்கணும் இந்த திசையா அப்படி இல்லை ரெண்டும் உங்களுக்குள்ளே நடக்க முடியும் நடந்திருக்குதா இல்லையா அப்பவே கொஞ்சம் ஓரளவுக்கு ரெண்டும் நடக்குதா என்னம்மா நறக்க நடத்துறீங்களா நாளா இல்லை உங்களுக்கா அவருக்கா நீங்க பண்ணிக்கிறீங்களா நடத்து கொடுக்குறீங்களான்னு கே சரி இப்போது இந்த ஸ்வர்க்கம் நறுக்கன்றது எங்கேயோ இருக்குதுன்னு இல்லை நம்ம உணர்வுல இனிப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா நமக்கு சொர்க்கத்து மாதிரி இருக்குது கசிப்பு ரொம்ப அதிகமாக நமக்கு நறுக்கிறது மாதிரி இருக்குது இந்த உடல் இல்லாத அந்த மனிதனுக்கு நிர்ணயிக்கிற மனி மனம் இல்லாதனாலே ஒரு சொட்டு அப்படி தொட்டு விட்டான் இனிப்பு தொட்டால் சொர்க்கத்துக்கு போயிடுவோம் கசிப்பு தொட்டு விட்டான் அவனு நறுக்கத்துக்கு போய்டும் ஒரு மனிதனு வயது முடிஞ்சு இருந்தால் பதினொன்னுலேருந்து பதினாலு நாள் வரைக்கும் இந்த வாய்ப்பு இருக்குது அவன் உயிர் நாம் தொட முடியும் அவனை கொஞ்சம் வயதில் இருந்து எறந்துட்டான்னு இன்னும் வயசாய போல் ஏதோ ஒரு காரணத்தினால உடல் உடஞ்சி போச்சு அப்போ இருந்துட்டாங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் நேரம் இருக்குது அதுக்குள்ளே நாம் அவன் உயிர் தொட முடியும் முப்பது வயசு கீழே இருக்கிறாங்க ரொம்ப உயிர் தீவிரமாக இருக்குது அப்போ உடல் உடஞ்சி போய் ஏதோ காரணத்தினால போயிட்டாங்கன்னா தொண்ணூறு நாள் வரைக்கும் அந்த டைம் நமக்கு இருக்குது இது ஒரு முக்கியமான ஒரு படி நம்ம வாழ்க்கையில்